இன்றைக்கி மகா கார்த்திகை தீபம். ஆனால் வருண பகவான் நம்மளை வச்சு செய்கிறாரு. நானும் தூறல் இப்போ விடும் அப்போ விடுன்னு வாசலை பார்த்துட்டே இருக்கேன். ஆனால் தூறல் விட்டப்பாடே இல்லை. வேறு வழியே கிடையாது. நம்ம வேலையை நம்ம ப்ராப்பராக பார்த்து தான் ஆகணும். வருண பகவானே நமக்கு குறையே சொல்ல முடியாது. ஏன்னா கார்த்திகை மாதம் மழை கொட்ட தான் செய்யும். அதை தான் அவர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் மேலே எந்த ஃபால்ட்டும் இல்லை. அதனால் நம்ம என்ன வேலை பார்க்கணுமோ அதை ப்ராப்பராக பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ரெடி ஆகிட்டேன். வாசலில் கோலம் போட்டால் தானே பிரச்சனை. பூஜை ரூம்லேயும் ஹால்லேயும் போட்டால் மழையால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். என்கிட்ட போன வருஷம் மார்கழி மாதம் வாங்கின கலர் கோலப்பொடி 5 இருந்தது. அதை வச்சு தான் ஃபில் பண்ணேன். அதுக்கப்புறம் ஹால்லேயும் குட்டி கோலம் போட்டுட்டு வாசலை பார்த்தேன். வாசலில் ஓகே, தூறல் கொஞ்சம் விட்டுருந்தது. சரி நம்ம டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டீயை குடித்தேன். அதுக்கப்புறம் தம்பியை வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனே அகல் விளக்கில் வந்து திரியும் எண்ணெயும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டான். நான் அதுக்குள்ளே டிவி ஆன் பண்ணி மகாதீபம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். யாரெல்லாம் திருவண்ணாமலையில் மகாதீபம் லைவாக பார்த்தீங்கிறத என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளால் வந்து நேரடியாக தான் பார்க்க முடியல, டிவிலையாவது ப்ராப்பராக பார்க்கலாமேன்னு ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் வாசலில் விளக்கேற்ற ஆரம்பித்தேன். வாசலில் உள்ள கோலத்தில் வச்ச விளக்கெல்லாம் தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி அம்மாக்கிட்டேயும் விளக்கு வச்சுருந்தேன். அன்னபூர்ணி அம்மாட்ட உள்ள விளக்குலையும் விளக்கு ஏற்றிட்டு ஹாலில் ஒரு குட்டி கோலம் போட்டிருந்தால அதுலேயும் ஒரு விளக்கு வச்சுருந்தேன். அதையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து நான் மகாலட்சுமி விளக்கு வாங்கியிருந்தேன். அதை கோலத்து நடுவில் வச்சுட்டு அதை ஃபஸ்ட்டு ஏற்றினேன். தம்பிங்களும் நானும் ஏற்றுறேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் குட்டி விளக்காக இருக்க எல்லா விளக்கையும் நீங்கள் ஏற்றுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதை அழகாக ப்ராப்பராக ஏற்றிட்டாங்க. நிஜமாலே உங்கள் வீட்டு குட்டீஸ் விளக்கேற்றும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் நான் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் உள்ள எல்லா விளக்குக்கும் நான் விளக்கேற்றிட்டேன். தம்பி வந்து கிணத்துல உள்ள குட்டி விளக்குக்கு, அப்புறம் மாடிப்படியில் வச்சுருந்த குட்டி விளக்கு எல்லாமே சின்ன பையன் தான் ஏற்றினான். நிஜமாலே சூப்பராக இருந்தது. நீங்களும் நல்லபடியாக கார்த்திகை தீபத்தை கொண்டாடிப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்படி நம்ம வந்து இருள் விலகிறதுக்காக இந்த தீபத்தை ஏற்றுறோமோ அதே மாதிரி இந்த 2026 நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டமும் துன்பமும் விலகி நம்ம நிஜமாலே நம்ம வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக ஜொலிக்கும் நம்புங்க. நம்ம வாழ்க்கை நல்லபடியாக அமையும். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அப்புறம் வந்து நேற்று வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.